கும்பகோணத்துக்கு பக்கத்தில் உடையாளூர்னு ஒரு ரொம்ப பெரிய ஃபேமஸ் கிராமம் இருக்குது. அதை பற்றின வீடியோ இது. ரெண்டு பார்ட்டாக போடுறோம். ஃபஸ்ட்டு பார்ட்டில் உடையாளூரோட ஸ்தல புராணங்கள், கைலாசநாதர் கோவில், பால்குளத்தம்மன் கோவில், பெருமாள் கோவில் இதெல்லாம் கவர் பண்ணுறோம். பார்ட் டூவில் செல்வ மகா காளி அம்மன் கோவில், Udayalur அக்ரஹாரம் எக்ஸ்டென்சிவ் ட்ரிப்பு அதெல்லாம் கவர் பண்ணுறோம். Second January two thousand twenty five கும்பகோணத்துலேருந்து Udayalur கிளம்பி போயின்னு இருக்கோம். கும்பகோணத்தில் இது மகாமக குளம், மாமாங்க குளம்பா, சவுத் இந்தியாவோட கும்பமேளா, வேர்ல்டு ஃபேமஸ். மகாமக குளத்தோட வரலாறு. முன்னொரு காலத்தில் பிரளயம் வந்தபோது பிரம்மா ரொம்ப கவலைப்பட்டு சிவபெருமான்ட்டு போய் வேண்டிட்டாராம், பிரளயத்தில் எல்லாம் அழிஞ்சு போயிடுமே, சிருஷ்டியே நின்று போயிடுமேன்னு. சிவன் ஒரு பானையை எடுத்து அதில் அமிர்தத்தை ரொப்பி எல்லா ஜீவராசிகளோட விதைகளையும் அதில் போட்டு இதை எடுத்துன்னு போய் மேருமலையில் வை அப்படின்னாராம். பிரம்மா கொண்டு போய் இதை மேருமலையில் வச்சார். பிரளயம் வந்தது, வெள்ளத்தில் அப்படியே அடிச்சுன்னு போச்சு இந்த பானை. பானை கடைசியாக திருக்குடந்தையில் இந்த குளத்தில் வந்து நின்று போயிடுத்து. சிவபெருமான் வந்தார், ஒரு வேடன் மாதிரி வந்தார். ஒரு அம்பால் இந்த பானையை உடைச்சார். உடைச்சி செதறி கும்பகோணம் ஃபுல்லாக ஒரே சிவன் கோயிலாக வந்துடுச்சு. அதனால தான் இன்றைக்கும் பார்க்கலாம் கும்பகோணத்தில் ஏகப்பட்ட சிவன் கோயில்கள் இருக்கும். வருங்கால இளைஞர்களே, இளைஞிகளே, இதுக்கு பேர் ரயில்வே லெவல் கிராசிங்னு பேர். தண்டவாளத்து மேலே ரோடு போட்டிருக்காங்க. பெரிய ஆலமரம். Udayalur டைவர்ஷன், பம்பப்படையூர். இந்த இடம் ரொம்ப ஃபேமஸ். சோழர்களோட ஹிஸ்ட்ரி இங்கே தான். Ponniyin selvan புகழ் கீழப்பழையாறை. கீழப்பழையாறை தாண்டி போனேன்னா Udayalur. ஃபஸ்ட்டு உடையாளூரை டீட்டெயில்டாக பார்த்துருவோம், அப்புறம் கீழப்பழையாறையும் டீட்டெயில்டாக பார்ப்போம். இந்த ஸ்ட்ரெச்சில் இருக்கிற ஒரு இருபது ஸ்கொயர் கிலோமீட்டர் தான் தமிழ்நாடு ஹிஸ்ட்ரியிலேயே பெஸ்ட்டு. ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், குலோத்துங்க சோழன், குந்தவை, Ponniyin selvan, பழையாறை அரண்மனை, சோழர் காலத்து அரண்மனை, சொல்லிண்டே போகலாம். சரித்திரத்தில் பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய ஸ்தலம் இது. சோழ வளநாடு சோறுடைத்து, சோற்றால் மடையடைக்கும் சோழ நாடு. Udayalur வந்தாச்சு. சோழ மன்னர்களோட படைகளுக்கெல்லாம் உடைவாள், அதை தயாரிக்கிற இடமா இந்த ஊர் இருந்தது. அதனால் இது உடைவாளூர்னு அழைக்கப்பட்டு பிற்காலத்தில் உடையாளூர்னு மாறிடுத்தோம். உடையாளூருங்கிறது ஒரு ரொம்ப அழகான கிராமம், ஒரு பெரிய கிராமம், ஒரு சின்ன டவுன்னே சொல்லலாம். சோழ மன்னர்களோட சரித்திரத்தில், சோழ சாம்ராஜ்யத்தில் இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கிராமமாக இருந்தது. ராஜராஜ சோழனோட சமாதி இந்த ஊரில் தான் இருக்குது.
இந்த ஊருக்கு நிறைய பேர்கள் இருக்குது. ஒரு பேர் சிவபாத சேகர மங்கலம். சிவபாத சேகரன்னா ராஜராஜ சோழன். ராஜராஜ சோழனுக்கும் இந்த ஊருக்கும் ரொம்ப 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 சம்மந்தம் இருக்குது. அதனால் இதுக்கு சிவபாத சேகரமங்கலம்னு ஒரு பேர். சோழர்களோட மிகவும் பிரசித்தமான அரண்மனை பழையாறை. Ponniyin selvan இல் ஃபுல்லாக பழையாறை தான் வரும். அது இங்கேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தான். உடையாளூரில் நாலு கோயில் இருக்குது. செல்வ மகா காளியம்மன் கோவில், கைலாசநாதர் கோவில், பால்குளத்தி அம்மன் கோவில், விஷ்ணு கோவில், நாலு கோயில் இருக்குது. வடிவேலுவோட மறக்க முடியாத காமெடி அடிச்சாம்பார் அப்பாயின்மெண்ட் ஆர்டர், பிச்சுமணிங்கிற ஒரு கேரக்டரில் அரசுங்கிற படம் இங்கே தான் எடுத்தது உடையாளூரில். பெருமாள் கோவில், இதுக்கும் வரப்போகிறோம். எதிர்க்கையும் அக்ரஹாரம் தான். முதல்ல சிவன் கோவில் போயிட்டு வந்துடுவோம். ஒரு அக்ரஹாரம் பார்த்துட்டோம். இப்போ ஒரு லெஃப்ட் டேர்ன், இன்னொரு அக்ரஹாரம். எவ்வளோ பெரிய ஊர் பாருங்க, ஒவ்வொரு தெருவும் எவ்வளோ நீளமாக இருக்குது. இதுக்கு இன்னொரு ஸ்தல புராணம் உண்டு. ராஜராஜ சோழ மன்னரோட மகாராணி பேர் உலகம் முழுதும் உடையாள்னு. அந்த உலகம் முழுவதும் உடையாளுங்கிற மகாராணிக்கு ராஜராஜ சோழன் இந்த கிராமத்தை கிஃப்டாக கொடுத்துட்டாராம். அதனால் உலகம் முழுவதும் உடையாள் ஊர் அப்படிங்கிறது உடையாளூர்னு மாறிடுச்சு. சிவன் கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். சிவன் கோவில் வந்தாச்சு. அரச மரம், முதலமைச்சரோட காலை உணவு திட்டம், லைப்ரரி, ஜூனியர் ஸ்கூல், ஒன்றிய தொடக்கப்பள்ளி, வாட்டர் டேங்க், பிள்ளையார் சன்னதி, வில்வ மரம், மேதா தட்சிணாமூர்த்தி, ராஜயோக அகஸ்தியர், பிக்ஷாண்டவர். தட்சிணாமூர்த்திக்குன்னு தனியாக ஒரு சன்னதி இருக்குது. இது கோஷ்டம்னு பேர். சுவாமியோட பிரகாரத்துக்கு வெளியில் இருக்கிறதுக்கு பேர் கோஷ்டம். கோஷ்டத்தில் இருக்கிற தேவதைகளில் தட்சிணாமூர்த்தி ஒன்று, துர்கை இருப்பார், லிங்கோத்பவர் இருப்பார், பிரம்மா இருப்பார். எல்லாம் ஸ்டாண்டர்ட் கோஷ்ட தேவதைகள்னு பேர். நிருருத்தி விநாயகருக்கு தனி சன்னதி. ஸ்தல விருட்சம் வில்வ மரம். சுவாமிக்கு மேலே இருக்கிற கோபுரத்துக்கு விமானம்னு பேர். உள்ள வரத்தே இருக்கிற கோபுர கோபுரத்துக்கு பேர் ராஜகோபுரம். இங்கே ராஜகோபுரம் இல்லை, விமானம் தான் இருக்குது.
அந்த பக்கம்தான் வாசல். முருகர், வள்ளி, தெய்வானை, கோஷ்ட விக்கிரகம், லிங்கோத்பவர். இங்கே இன்னும் ரொம்ப விசேஷமானது, நிறைய லிங்கங்கள் ஒரே இடத்துல பிரதிஷ்டை பண்ணியிருக்கா. ஆனந்த கணபதி, ஸ்ரீ அக்னி, பிள்ளையார், ஏகப்பட்ட லிங்கம் பாருங்க. சோமலிங்கம், வாயுலிங்கம், இந்திரலிங்கம், குபேரலிங்கம், அக்னிலிங்கம், ஈசானலிங்கம், யமன் லிங்கம், வைத்தியநாதலிங்கம், கல்யாண சுந்தரர், நிருருத்தி லிங்கம். அங்கே நிருருத்தி விநாயகர் இருக்கார், இங்கே நிருருத்தி லிங்கம், சுந்தரேஸ்வரர், மீனாட்சி சமேத ஸ்ரீ சுந்தரேஸ்வரர், வருணலிங்கம், ஆச்சார துர்க்கை, சண்டிகேஸ்வரர், கஜலட்சுமி, ஸ்ரீ சரஸ்வதி. இன்னும் மூணு லிங்கங்கள் இருக்குது. ஸ்ரீருத்ரலிங்கம், விஷ்ணுலிங்கம், பிரம்மலிங்கம். நந்தி இல்லாமல் சிவன் கிடையாது. இந்த விக்கிரகங்கள்லாம் யாருன்னு அப்புறமா கேட்டு சொல்கிறேன் குருக்கள்கிட்ட. இது கோவிலோட இன்னொரு பக்கம். இங்கே தான் வில்வ மரம் இருக்குது. இது கோவிலோட இன்னொரு பக்கம். பிரம்மா, ஸ்ரீ விருஷபாணரூடார். அத்தனை சிவலிங்கங்களுக்கும் தனி சன்னதி இருக்குது. சூலினி துர்க்கை. திருபுவனத்தில் சரபேஸ்வரர் பார்க்க போகிறோம். சரபேஸ்வரரோட வலது ரக்கை ஸ்ரீ சூலினி துர்க்கை. அந்த கதையை அப்புறம் பார்ப்போம். சண்டிகேஸ்வரருக்கு தனி சன்னதி வழக்கம் போல். சண்டிகேஸ்வரர் யாருன்னு தெரியல. ஆல்மோஸ்ட் ஒரு சுற்றி சுற்றின்னு வந்துட்டோம். கிட்டத்தட்ட மூணு பிரகாரம் ஆயிடுச்சு. பாலமுருகன் சன்னதி, சனீஸ்வரர் தனி சன்னதி. இதுதான் கோயிலோட முகப்பு மண்டபம், கோவிலோட மெயின் என்ட்ரன்ஸு. இதுதான் சிவபாதசேகர வைத்தீஸ்வரர். சிவபாதசேகரங்கிறது ராஜராஜ சோழனோட இன்னொரு பேர். அதனால் இது ராஜராஜ சோழன் சம்பந்தப்பட்ட ஒரு சிலை. அவர் தான் அந்த கோயிலை கட்டினார். நவக்கிரக சன்னதி, பலிபீடம், நந்தி. கண்கொள்ளா காட்சி இது. அஞ்சு பைரவர்கள் ஒரே இடத்துல இருக்கா. ஸ்ரீ குரு பைரவர், ஸ்ரீ அசிதாங்க பைரவர், ஸ்ரீ ஸ்வர்ணார்ஜுன பைரவர், ஸ்ரீ வடுக பைரவர், ஸ்ரீ சண்ட பைரவர். அஞ்சு பைரவர்கள் ஒரே இடத்துல இருக்கிற கோவில் இது ஒன்றா தான் இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. சூரிய பகவான், சந்திரன், மாணிக்கவாசகர், ஸ்ரீ சுந்தரர், அப்பர், ஸ்ரீ சம்பந்தர்.
திருநீர் அணிவிக்கப்பட்டு குஷ்டரோகம் நீங்கப்பட்ட ஸ்தலம் அது.
இப்போ இந்த Udayalur ஸ்தல புராணத்தை பார்ப்போம். கைலாசநாதர் கோவிலோட ஸ்தல புராணத்தை பார்ப்போம்.
ஒரு காலத்தில் சிவனும் பார்வதியும் ஏகாந்தமாக பேசிகிட்டு இருந்தா. நந்தி தேவர் தான் காவல். அப்போ முருகன் திடுதிப்புன்னு உள்ளே வந்துடுறார். சிவனுக்கு கோபம் வந்துடுறது. நந்தியையும் முருகனையும் நீங்கள் பூலோகத்தில் போய் தவம் பண்ணுங்கோ அப்படின்னு அனுப்பிச்சிடுறார். ரெண்டு பேரும் விருத்தாச்சலம் பக்கம் வரா. அங்கேருந்து கொஞ்சம் தெற்கே தட்சிண திசையில் Udayalur பக்கம் வரா. நாதன் கோவில்னு இங்கே ஒரு கோவில் இருக்குது Udayalur பக்கத்தில். நந்தி தேவர் இந்த நாதன் கோவிலை பார்த்தோன்னா அவருக்கு மனசு நிம்மதியாக இருந்தது. சரி, இங்கேயே உட்காந்துட்டு நான் தவம் பண்ணுறேன் அப்படின்னு அந்த கோவிலில் உட்காந்து தவம் பண்ண ஆரம்பிச்சிட்டார். அது ஒரு விஷ்ணு கோவில். அந்த விஷ்ணு கோவிலில் கருடனுக்கு பதிலாக இன்னைக்கு வரையில் நந்தி தான் இருக்கார். அங்கே எல்லாமே நந்தி மயம், எல்லாம் நந்தி பேரில் தான் இருக்கும். நாதன் கோவிலோட ஸ்தல விருட்சமே வில்வ மரம் தான். அந்த ஊருக்கு பேரே நந்திபுர விண்ணகரம். முருகப்பெருமான் தனியாக இப்போ போயிட்டே இருக்கார். தட்சிண திசையில் இன்னும் போயின்னு இருக்கார். Udayalur வந்துடுறது. இங்கே இந்த கோவில் இருக்கிற ஸ்தலத்துக்கு வரார். அந்த காலத்தில் கோவிலும் கிடையாது, ஒன்றும் கிடையாது இங்கே. சரி, இந்த இடம் நம்மளுக்கு நிம்மதியாக இருக்குது அப்படின்னு அங்கே ஒரு வில்வ மரத்தை பார்க்குறார். அதுக்கு அடியில் உட்காந்துட்டு தவம் பண்ண ஆரம்பிச்சிடுறார். ராமரோட தாத்தாக்கு பேர் அஜ மகாராஜா. அவருக்கு குஷ்ட நோய் வந்துடுறது. என்ன இல்லாமல் பண்ணி பார்க்குறார், நோய் போகவே மாட்டேங்குது. வசிஷ்டர்கிட்ட கேட்குறார். வசிஷ்டர் சொல்கிறார், இந்த Udayalur இருக்கிற ஸ்தலத்துக்கு போ, அங்கே ஒரு வில்வ மரம் இருக்கும், அதுக்கு அடியில் உட்காந்துக்கோ, அங்கே இருக்கிற குளத்தில் தினம் ஸ்நானம் பண்ணிவிட்டு ஒரு லட்சம் தடவை பஞ்சாட்சர ஆவர்த்தி பண்ணு. ஓம் நமச்சிவாயாங்கிறது தான் அந்த பஞ்சாட்சர மந்திரம். இதே மாதிரி நாற்பத்தெட்டு நாளைக்கு பண்ணு அப்படிங்கிறார். அஜ மகாராஜா வசிஷ்டர் சொன்ன மாதிரி இந்த உடையாளூருக்கு வரார். வந்து பார்க்குறார். சுவாமியும் இல்லை, குளமும் இல்லை, என்ன பண்ணுறதுன்னே புரியல. சிவபெருமான் உடனே என்ன பண்ணுறார், நேராக கைலாசத்துலேருந்து வந்து அந்த இடத்துல உட்காந்துடுறார். அதனால தான் அந்த கோயிலுக்கு கைலாசநாதர் கோவில் அப்படின்னு பேர் வந்தது. அதோடு அந்த கோயில் வந்து தெற்கு திசையில் இருக்குது. அதனால இதுக்கு தட்சிண கைலாயம்னு இன்னொரு பேர் வந்துடுது. சரி, இப்போ சுவாமி வந்து உட்காந்தாச்சு. அஜ மகாராஜாவும் இருக்கார். குளத்துக்கு எங்கே போகிறது? திடீர்னு ஒரு அசரீரி வாக்கு. முருகனை கூப்பிட்டு இங்கே ஒரு குளத்தை உண்டு பண்ணுன்னு ஒரு அசரீரி வாக்கு. இந்த மூணாவது ஃபோட்டோவை பாருங்க. முருகர் உடனே தன்னோட வேலை வச்சுட்டு ஒரு குளத்தையே உண்டு பண்ணிடுறார். முருகன் இந்த குளத்தை உண்டு பண்ணிட்டதுனால இதுக்கு குமார தீர்த்தம்னு பேர் வந்துடுச்சு. அஜ மகாராஜா நாற்பத்தேழு நாள் குளித்தார், ஜபத்தை பண்ணினார். நாற்பத்தேழு நாள் முடிஞ்சிடுச்சு. இப்போ இந்த ஆறாவது படத்தை பாருங்க. அஜ மகாராஜாவுக்கு கவலை வந்துடுச்சு. நாற்பத்தேழு நாள் பண்ணிட்டேன், இன்னும் எனக்கு ஒரு குணமும் தெரியல, நாளைக்கு தான் லாஸ்ட் டேட்டு, நாற்பத்தெட்டாவது நாள். இது முடிஞ்சதுன்னா வியாதி சரியாயிடுமா ஆகாதா, வசிஷ்டரோட வாக்கு பலிக்குமா பலிக்காதா, ஒரே கவலை.
அப்போ இன்னொரு அசரீரி வாக்கு. அதில் சிவபெருமான் சொல்கிறார் ராஜமகாராஜாக்கு, நாளைக்கு நாற்பத்தெட்டாவது நாள் எனக்கு நூற்றெட்டு குடம் பால் அபிஷேகம் பண்ணு அப்படிங்கிறார். போச்சுடா போறா, இப்போ பாலுக்கு நான் எங்கே போவேன்னு ராஜாவுக்கு உடனே கவலை. சிவபெருமான் நேர தோன்றி ராஜா கிட்ட சொல்கிறார், போய் குளத்துல நின்றுக்கோ, காமதேனுக்கு பூஜை பண்ணு, எல்லாம் சரியாயிடுங்கிறார். அஜமகாராஜா உடனே குளத்துல போய் இறங்கி காமதேனுக்கு பூஜை பண்ணுறார். காமதேனுன்னு உடனே அங்கே வந்து அந்த குளத்துல தன்னோட பாலை பொழிஞ்சு அந்த குளத்தையே பால் குளமாக மாற்றிடுறா. படம் ஏழை பாருங்க. அதனால இந்த குளத்துக்கு க்ஷீர புஷ்கரணி பால் குளம் அப்படின்னு ஒரு பேர் வந்துடுச்சு. குளத்துக்கு அந்த பக்கத்தில் இன்னொரு அம்பாள் கோயில் இருக்குது. அந்த அம்மனுக்கு பால் குளத்தி அம்மன்னு பேர். குளமே பாலாயிடுத்து. மகாராஜா நூற்றெட்டு குடம் சிவனுக்கு பால் அபிஷேகத்தை பண்ணிடுறார். சிவனும் பார்வதியும் அஜமகாராஜாவுக்கு தரிசனம் கொடுக்குறா. விபூதியை கொடுத்து இட்டுக்க சொல்கிறா. உடனே குஷ்டரோகம் போயே போயிடுறது. அதனால இந்த ஸ்தலம் திருநீர் அழிக்கப்பட்டு குஷ்டரோகம் அழிக்கப்பட்ட ஸ்தலம். மீனாட்சி ஜனனம், மீனாட்சி சிவபூஜை, மீனாட்சி பட்டாபிஷேகம், மீனாட்சி திக்விஜயம். மீனாட்சி அம்மனுக்கு கர்வபங்கமா? மீனாட்சி அம்மனுக்கே வா. மீனாட்சி அம்மன் கல்யாணம். வீரமணி சிவாச்சாரியரா. சங்கர பார்வதி அம்பாள். கைலாசநாத சுவாமி சன்னதி, பிள்ளையார், பிள்ளையார், பாலமுருகன். உள்ள முகப்பு மண்டபம், அர்த்த மண்டபம். வேலைப்பாடு பாருங்க. நிறைய உற்சவமூர்த்திகள். நடராஜர், சிவகாம சுந்தரி, நந்தி, கைலாசநாதர். உள்பிரகாரத்தில் விசாலாட்சி, ஸ்ரீ நடராஜர், சிவகாம சுந்தரி, மகாகணபதி.
லெஃப்டில் உள்ளது பால்குளத்தி அம்மன், ரைட்டில் உள்ளது செல்வமகாளியம்மன் புதுசு, கீழே உள்ளது செல்வமகாளியம்மன் பழசு, காணா போய் கிடச்சது.
ஆ ரைட். கைலாசநாதர் கோயிலுக்கு எதிர்த்த மாதிரி இருக்கிற குமார தீர்த்தம். கைலாசநாதரை தரிசனம் பண்ணியாச்சு. அடுத்தது பால்குளத்தம்மன் கோயிலுக்கு போவோம். ரொம்ப பெரிய ஊர், ஆல்மோஸ்ட் ஒரு மினி டவுன்னே சொல்லலாம். இதான் பால்குளத்தம்மன் குளம், நம்புங்க என்ன. அருள்மிகு பால்குளத்தி அம்மன் கோவில். இந்த வீடியோவில் டுவர்ட்ஸ் the end Selvamahakali அம்மனோட ஸ்தல புராணத்தை பற்றி சொல்ல போகிறோம். பால்குளத்தம்மனோட ஸ்தல புராணமும் அதில் சேர்ந்தே வரும். பால்குளத்தி அம்மன்.
வெளிப்பிரகாரத்தில் சில சிலைகள்.
விமானம். இதுதான் ராஜராஜ சோழனோட பழையாறை அரண்மனையில் இருந்த ஒரு தூண். அவர் அமரரான போது இந்த தூணை
பழையாறை அரண்மனையிலேருந்து எடுத்துன்னு வந்து உடையாளூரில் இந்த பால்குளத்தி அம்மன் கோவிலில் வச்சுருக்கான்.
இந்த கல்வெட்டில் ராஜராஜ சோழனோட அமரத்துவம்லாம் இருக்குது. அதனால தான் இதை ஒரு எவிடன்ஸாக வச்சுருந்து இந்த ஊரில் ராஜராஜ சோழனோட சமாதி இருக்குன்னு சொல்கிறான். இதுதான் இந்த ஃபேமஸ் கல்வெட். The only evidence which says Raja Raja Cholan samadhi is here. This was in Pazhayarai. அதை பேத்து கொண்டு வந்து இங்கே வச்சுருக்கான். Very strong historical evidence, but the jury is still out.
இந்த தூணுக்கு ஒரு பகுதி கோயிலுக்கு வெளியில் இருக்குது, அதை பார்த்தோம். இது கோயிலுக்குள்ளே இருக்கிற பகுதி, செகண்ட் குவாட்ரண்ட். இது
என்ன எழுதியிருக்கான்னு படிக்க முடியல. அநேகமாக கிரந்தத்தில் இருக்கா இல்லை தமிழில் இருக்கா? தமிழில் இருக்கா மாதிரி இருக்குது. பத்திர அப்படின்னு இருக்கு.
மறவர் அப்படின்னு இருக்க மாதிரி இருக்குது.
மன்னரில் இருக்கிற மண் தெரியுது. மர ரும்மி, நான் இஷ்டத்துக்கு படிக்கிறேன் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு. வௌ இருக்குது. இது அரச மரம், கோவிலுக்கு ஏற்ற மாதிரி.
பால்குளம், குமார தீர்த்தம். இந்த குளத்துக்கு எதிர்த்தக்கரையில் கைலாசநாதர் கோவில்.
இது என்னென்னு தெரியாத குழந்தைகளுக்கு இதுக்கு பேர் ஆட்டுக்குட்டி.
நெக்ஸ்ட்டு பெருமாள் கோவில். மினி டவுன் தான் இது.
அக்ரஹாரத்தூர் எக்ஸ்டென்ஷன். இதுதான் Udayalur பெருமாள் கோவில். ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமாள், லக்ஷ்மி நரசிம்ம பெருமாள் ஆலயம், சியூபி தான்.
அக்ரஹாரத்துல இந்த கோவில் இருக்கு.
கருடாழ்வார், மச்சாவதாரம், கூர்மாவதாரம், வராக அவதாரம், நரசிம்ம அவதாரம், வாமன அவதாரம்,
ஆஞ்சநேயர், பரசுராம அவதாரம், ராம அவதாரம், பலராம அவதாரம்.
இது கிருஷ்ணா அவதாரம், கல்கி அவதாரம். கருடன், சிவபெருமானுக்கு நந்தி மாதிரி விஷ்ணுவுக்கு கருடன். பெருமாள் சன்னதி.
இதுதான் கோயிலுக்கு எங்களை கூட்டின்னு வந்திருக்கார். ஆஞ்சநேயர், பிள்ளையார்,
பாண்டுரங்கர்,
நரசிம்ம பெருமாளோட சன்னதி பூட்டியே இருக்குது.
ராமர், லக்ஷ்மணர், சீதை, ஆஞ்சநேயர்.
பெருமாள் கோவில் பூட்டி இருக்குது, பார்க்க முடியாது. லட்சுமி நாராயண பெருமாள் பூட்டி இருக்குது, அதனால் தரிசனம் கிடைக்கல. ராதே கிருஷ்ணா. வெளிப்பிரகாரம். இதுவும் அழகான கோவில், சின்ன கோவில். கருட பகவான்,
விமானம்,
ஸ்தல விருட்சம் பன்னீர் பூவான்.
பக்கத்து வீட்டு ஸ்தல விருட்சம் பப்பாளி மரம்.
சந்தன மரம், சாண்டல்வுட் ட்ரீ.
கோவிலோட மூணாவது சைடு அவுட்டர் பிரகாரம்.
அகஸ்தியர் மண்டபம். இந்த பக்கத்துலேருந்து கோபுரத்தை எடுத்துக்கலாம்.
Udayalur பார்ட் ஒன் வீடியோ முடிஞ்சு போயிடுச்சு. பார்ட் டூ வீடியோ இன்னொரு ரெண்டு நாள்லேயே வந்துடும். செல்வ மகாகாளியம்மன், ராஜராஜ சோழனோட சமாதி, Udayalur அக்ரஹாரம் எக்ஸ்டென்சிவாக, அப்புறம் ஒரு டிப்பிக்கல் Udayalur வீடு எல்லாம் பார்ட் டூவில் பார்க்கலாம். வெயிட் பண்ணுங்க. Thank you, bye, Jai Hind.